இல்லை, ஃபஸ்ட் ஸ்டேஜில் தான் இருக்கார். என்னது ரொம்ப ஸ்டேஜ் அதிகமாகிடுச்சுன்னா இந்த கட்டவரில் பிடிக்க முடியாது.
ம்.
L four L five disc பல்ஜில் உள்ள இருக்கக்கூடிய இந்த எலும்புகளுடைய தட்டு ஜவ்வு விலகிடுச்சுன்னா பார், பிதுங்கிருக்கு தெரியுதா?
ம்.
ரொம்ப பிதுங்கி அப்படியே தாறு மாதிரி ஊற்றிடும். தாறுனா தெரியுதா? மெழுகு மாதிரி ஊற்றிருச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய டெஸ்க் வந்துருச்சுன்னு அர்த்தம். சில சமயம் அந்த தாறு மாதிரி வந்து விட்டுட்டு எலும்பு எலும்பு மோதிக்கிறது, அது வந்து டீகம்ப்ரஸ் ஆகிடும். எலும்புகள் டைரெக்டாக மோதிக்கு உள்ள இருக்கக்கூடிய ஜவ்வு ஜவ்வு விலகிடும், விலகி வெளியே வந்துடும்.
வளையம்.
அப்போ வந்து எலும்புக்கு நேராக போனால் உடம்பு வந்து முதுகு தண்டு உடம்பு வளைஞ்சு போயிடும். L four L five disc bulge புரியுதுங்களா? L four L five disc bulge ஆகும் பொழுது கடுமையான வலி இருக்குது, கால் வழியாக பரவும். மேலே இருக்கிறது எல் ஒன்று, கீழே இருக்குது எல் ஃபோர் எல் ஃபைவ் கீழே, புரிஞ்சுதா? இடுப்பும் முதுகு தண்டோட இணையிற இடத்துல எந்திரிச்சில்லுங்க, திரும்புங்க திரும்ப கக்கூஸ் போய் உட்கார முடியாது, படி ஏற முடியாது, நிமிந்தா நிமிர முடியாது, உட்காந்து உட்காந்துருக்க முடியாது, வண்டி வாகனத்தில் பயணம் செய்ய முடியாது. அதாவது முதுகுத்தண்டோட முப்பத்தி மூணு எலும்புல இடுப்பு எலும்பும் முதுகுத்தண்டோட எலும்பும் சேர்ற இடத்துல இந்த இருக்கக்கூடிய ஜவ்வு தான். இதுக்கு என்ன காரணம்? சரியான ஊட்டச்சத்து இருக்கணும், சரியான உணவு பழக்கம் இருக்கணும், வெயிட்லாம் அதிகம் தூக்கக்கூடாது. சும்மா இருந்தா நல்லா விளக்கமாக சொன்னா நரம்பு எலும்பு ஜவ்வு இப்படி பிதிக்கும், பிதுங்கிட்டு எதையும் அசைய விடாமல் பண்ணிடும். சில சமயம் இந்த எலும்புகள் தள்ளி போய் உட்காந்துடும், புரிஞ்சுதா? டீகம்போஸ் ஆகும். நமது வைத்தியசாலையில் L four L five disc பல்ஜுக்கு அற்புதமான முறையில் மூலிகை வைத்தியம் சூரணம் கொடுத்து குணப்படுத்தப்படும். இந்த எலும்பு இந்த வலி குணப்படுத்தப்படும் அற்புதமாக. அந்த பிடிப்புகளை வர்மக்கலையின் மூலம் எடுத்து விட்டு இது ஒரு இடுப்பு வலி தான், சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நம்மளுக்கு காலைல அஞ்சு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் பார்க்குறோம். காலைல எல்லா நாளுமே பார்க்குறோம். காலையில் மட்டும் தான் அந்த வைத்தியம் பண்ணணும். வெறும் வயிற்றுல வர வேணா அரை வயிறு அரை வயிறு சாப்பிட்டு வந்தால் போதும், சிறப்பான முறையில் குணப்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.